அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு தோஷங்களை போக்கும் நட்சத்திர மரங்கள் பற்றிய பதிவை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உரிய மரங்களை வழிபட்டு வந்தாலே நல்ல பலன்கள் கிடைக்கும். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளன. இதில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு மரம் உள்ளது. பண்டைய காலத்தில் மரங்களை மக்கள் வழிபட்டு வந்துள்ளனர். அதேபோல் ஒவ்வொரு மரத்திற்கும் ஒரு மருத்துவ குணம் உண்டு. இது பலருக்கும் தெரியாது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய மரங்களை வழிபட்டு வந்தாலே ஆன்மீக நல்ல பலன்கள் கிடைக்கும். நட்சத்திர மரங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன நட்சத்திர மரங்கள் என்று பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஈட்டி மரம், பரணி மர பரணி நட்சத்திரத்திற்கு நெல்லி மரம், கார்த்திகை நட்சத்திரத்திற்கு அத்தி மரம், ரோகிணி நட்சத்திரத்திற்கு நாவல் மரம், மிருகசீரிடம் நட்சத்திரத்திற்கு கருங்காலி மரம், திருவாதிரை நட்சத்திரத்திற்கு செங்கருங்காலி மரம், புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு மூங்கில் மரம், பூசம் நட்சத்திரத்திற்கு அரச மரம், ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு புன்னை மரம், மகம் நட்சத்திரத்திற்கு ஆலமரம், பூரம் நட்சத்திரத்திற்கு பலாமரம், உத்திரம் நட்சத்திரத்திற்கு அலரி மரம், அஸ்தம் நட்சத்திரத்திற்கு அத்தி மரம், சித்திரை நட்சத்திரத்திற்கு வில்வ மரம், சுவாதி நட்சத்திரத்திற்கு மருத மரம், விசாகம் நட்சத்திரத்திற்கு விழா மரம், அனுஷ நட்சத்திரத்திற்கு மகிழ மரம், கேட்டை நட்சத்திரத்திற்கு பராய் மரம், மூலம் நட்சத்திரத்திற்கு மரா மரம், பூராடம் நட்சத்திரத்திற்கு வஞ்சி மரம், உத்திராடம் நட்சத்திரத்திற்கு பலாமரம், திருவோணம் நட்சத்திரத்திற்கு எருக்கு மரம், அவிட்டம் நட்சத்திரத்திற்கு வன்னி மரம், சதயம் நட்சத்திரத்திற்கு கடம்பு மரம், புரட்டாதி நட்சத்திரத்திற்கு தேம மரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வேம்பு மரம், ரேவதி நட்சத்திரத்திற்கு இலுப்பை மரம். உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற மரங்களை தெரிந்து கொண்டு அந்த மரக்கன்றுகளை அருகில் உள்ள ஆலயங்களில் நட்டு வளர்த்து வாருங்கள். அந்த மரம் வளர்ந்து போன்று உங்கள் வாழ்வில் வசந்தம் வளர்ச்சி அடைந்து செழிக்கும். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.